வணக்கம் நண்பர்களே, தினமும் நாம் பயன்படுத்தும் கண்ணாடி எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று பார்க்கலாம். முதலில் கண்ணாடி எப்படி உருவாகிறது? இதற்கு முக்கியமாக மணல், சோடா சாம்பல், சுண்ணாம்புக்கல் மற்றும் சில இரசாயனங்கள் தேவை. இந்த மூலப்பொருட்கள் அனைத்தையும் மிக உயர்ந்த வெப்பநிலையில், அதாவது சுமார் 1700°C வெப்பத்தில் உருக வைத்து திரவமாக்குகிறார்கள். உருகிய கண்ணாடி பின்னர் ஒரு பெரிய தட்டையான டின் உலை வழியாக மெதுவாக மிதந்து செல்கிறது. இங்கே அது குளிர்ந்து ஒரு சீரான தட்டையான வடிவத்தை பெறுகிறது. இந்த செயல்முறை முடிந்ததும் தெளிவான உயர்தரமான கண்ணாடி தகடுகள் தயார். இதுதான் நமக்கு கண்ணாடியை உருவாக்கும் முதல் அடிப்படை பொருள். இப்போது இந்த சாதாரண கண்ணாடி தகடுகளை எப்படி முகம் பார்க்கும் கண்ணாடியாக மாற்றுகிறோம் என்று பார்க்கலாம். முதலில் கண்ணாடியின் மேற்பரப்பு மிகத் துல்லியமாக சுத்தம் செய்யப்படுகிறது. எந்த ஒரு தூசும் கரையும் இருக்கக்கூடாது. சுத்தம் செய்த பிறகு கண்ணாடியின் ஒரு பக்கத்தில் வெள்ளி அல்லது அலுமினியத்தின் மிக மெல்லிய பிரதிபலிப்பு அடுக்கு பாய்ச்சப்படுகிறது அல்லது பூசப்படுகிறது. இதுதான் பிம்பத்தை பிரதிபலிக்கும் முக்கிய பகுதி. இந்த வெள்ளி அல்லது அலுமினிய பூச்சு சேதமடையாமல் இருக்க அதன் மேல் ஒரு பாதுகாப்பு அடுக்கு, அதாவது பெயிண்ட் அல்லது வார்னிஷ் தடவப்படுகிறது. இது கண்ணாடியின் ஆயுளை அதிகரிக்கும். இறுதியாக இந்த பெரிய கண்ணாடி தகடுகள் தேவையான வடிவங்களுக்கும் அளவுகளுக்கும் துல்லியமாக வெட்டப்பட்டு கூர்மையான ஓரங்கள் மெருகூட்டப்படுகின்றன. இப்போது உங்கள் தெளிவான கண்ணாடி பயன்பாட்டிற்கு தயார். ஒரு சாதாரண மணல் எப்படி இவ்வளவு அழகான பொருளாக மாறுகிறது என்று பார்த்தீர்களா?